வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வெளிநாட்டவர்கள் வந்து சிங்கப்பூரில் வேலை செய்யணுன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாஸ் இருக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் பாஸோ, எஸ் பாஸோ, ஒர்க் பர்மிட்டோ ஏதாவது ஒன்று இருக்கணும். இருந்தால் தான் அவங்க வந்து லீகலாக வேலை செய்ய முடியும். அப்படி எதுவும் இல்லாமல் சப்போஸ் அவங்க டூரிஸ்ட்டாக வராங்க, டூரிஸ்ட் விசாவில், அப்போ வேலை செஞ்சாங்கன்னா அது வந்து சட்டப்படி குற்றம். அது கைது செய்யப்படலாம், அவருக்கு ஜெயில் தண்டனையும் கிடைக்கலாம், ஃபைனும் கிடைக்கலாம், பிறம்படி கூட கிடைச்சாலும் கிடைக்கலாம். இதே மாதிரி அந்த ஆளை வந்து யார் எம்ப்ளாய் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் வந்து பனிஷ்மெண்ட் உண்டு. அதாவது எங்கேயாவது ஒர்க் பண்ணுவார் இல்லையா, நம்மளே நிறைய இடத்துல பார்க்குறோம். இந்த நகைக்கடையில் பார்க்கலாம், இல்லை ப்ரொவிஷன் ஷாப்பில் பார்க்கலாம், இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் அங்கே, அப்புறம் தைய கடையில் பார்க்கலாம், அப்புறம் ட்ராவல் ஏஜென்சியில் பார்க்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வர்றவங்க டூரிஸ்ட் விசாவில் தான் வருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாஸு பர்மிட்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்கள வந்து வேலை செய்ய சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து கேஷாக கொடுத்துருவாங்க, எந்த ரெக்கார்டும் இருக்காது. அவர் டூரிஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் போட முடியாது, அதனால் கேஷாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதும் எம்ப்ளாயருக்கும் குற்றம் தான். அதே மாதிரி இப்போ ஒருத்தருக்கு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டு இது எஸ் பாஸோ ஏதோ போட்டிருக்கீங்க, அது அவர் அதில் வேலை செய்கிறார், லீகலாக வேலை செய்யலாம், பிரச்சனை இல்லை. சப்போஸ் அந்த எஸ் பாஸ் முடிஞ்சிடுது, 1 இயரோ 2 இயர்ஸோ கொடுக்குறாங்க, அந்த பீரியட் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யூஸ்வலாக ஒரு 1 மந்த்து ஸ்பெஷல் பாஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா அது முடிஞ்சிடுச்சு, அவர் ஊருக்கு போனோம்னா கொஞ்சம் சில்லற விஷயங்கள்லாம் பைசல் பண்ணணும் இல்லையா, அதுக்காக ஒரு 1 மந்த் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. அதாவது இது வந்து சோஷியல் விசிட்டில் தங்குற மாதிரி. இந்த டயத்துலையும் ஒர்க் பண்ணக்கூடாது யாரும். ஏன்னா ஒன்ஸ் அந்த எஸ்பாஸ் எக்ஸ்பயர் ஆகிடுச்சுன்னா அதோடு முடிஞ்சிச்சு, அவர் வேலை செய்கிறதுக்கு அவருக்கு வந்து அனுமதி கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸில் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு எம்ப்ளாயர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். அவர் பேர் லின்னுன்னு பேர், சிங்கப்பூரியன் தான் போல இருக்குது. அவர் வந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். அந்த கம்பெனியோடைய பிஸ்னஸ் என்னென்னா, அவங்க ஆளுங்களை ரெக்ரூட் பண்ணி ரெஸ்டாரண்ட்ஸுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி டிஷ் வாஷிங், க்ளீனிங் இதுக்கெல்லாம் அனுப்புவாங்க. அதாவது பாத்திரம் கழுவுறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேலை, அப்புறம் சுத்தம் பண்ணுற வேலை, இந்த மாதிரி வேலைக்கு வந்து இவங்க சம்பளத்துக்கு ரெக்ரூட் பண்ணிவிட்டு அதை வந்து மற்ற ரெஸ்டாரண்ட்ஸுக்கு அனுப்புவாங்க. ஸோ இவங்களுடைய சிஸ்டம் எப்படின்னா, ஒரு அந்த ரெஸ்டாரண்ட் கிட்ட ஒரு 1800 அந்த மாதிரி பேசிப்பாங்க. மாதம் மாதம் நீ வந்து எனக்கு இவ்வளோ கொடுத்துடணும், நான் வந்து ஒரு ஆள் அதுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு பேசிப்பாங்க. இவங்க வந்து ஒரு 1200 1300 தான் கொடுப்பாங்க அந்த ஸ்டாஃபுக்கு. ஸோ அந்த $500 $600 இவங்களுக்கு வந்து பெனிஃபிட் அது. ஸோ ஒன்றுமே பண்ணாமல் பணம் சம்பாதிக்கிறது இதுதான் வழி. ஸோ அந்த மாதிரி இவர் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஒரு முறை என்னாச்சுன்னா, ஒரு 2 எஸ்பாஸ்காரங்க வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவுட் சோர்சிங் பண்ணி கொடுத்துருக்காரு. என்னாச்சுன்னா அந்த 2 பேருக்கும் எஸ்பாஸ் வந்து எக்ஸ்பயர் ஆகிப்போச்சு.
முடிஞ்சிட்டு எம்ஓஎம்ல வந்து 1 மந்த் 1 மந்த்து அந்த சோஷியல் விசிட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருப்பியும் அவங்கள வந்து வேலை செய்ய அனுப்பிச்சிருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கோ எதுக்கோ அனுப்பிச்சிருக்காரு, அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து சட்டப்படி குற்றம். மாட்டின்ட்டார். எப்படியோ எப்படி மாட்டினாங்கன்னு தெரியாது, யாராவது வத்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எம்ஓஎம் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவருக்கு வந்து என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னா, $20,000 ஃபைன் போட்டு, 20,000 சிங்கப்பூர் டாலர்ஸ் ஃபைனு. அப்புறம் 6 வாரம் ஜெயில், 6 வீக்ஸ் ஜெயில். ஸோ இது வந்து தேவையே இல்லை இவருக்கு. சப்போஸ் அந்த ரெண்டு ஸ்டாஃபில் 500 500 $1000 ஏர்ன் பண்ணுறாரு வச்சுங்களேன் எவ்ரி மந்த்து, $20,000 கட்ட போகிறாரு இப்போ. ஸோ 20 மந்த்ஸுக்கான இது வந்து போச்சு அவருக்கு. ஸோ இது வந்து அவர் இன்ஃபேக்ட் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அது எம்ஓஎம்க்கு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை ரீஇன்ஸ்டேட் பண்ணுங்க, ஏன்னா எனக்கு கையில் ஆர்டர்ஸ் நிறையா இருக்குது, எனக்கு வேணும் இவங்க, அதனால் ரீஇன்ஸ்டேட் பண்ணுங்க எஸ்பாஸ்ன்னு. ஆனால் எம்ஓஎம்னு சொல்லிட்டாங்க, ரீஇன்ஸ்டேட்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து எக்ஸ்பைரிக்கு முன்னாலே ரெனியூ பண்ணியிருக்கணும், ஆனால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க எம்ஓஎம்மில். ஸோ இவர் புதுசாக அப்ளை பண்ணியிருக்காரு ரெண்டு பேருக்கும். ஆனால் ரெண்டுமே ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஒருத்தருக்கு வந்து அந்த கோட்டான்னு சொல்லுவாங்க, அதாவது இவ்வளோ லோக்கல் இருந்தால் தான் இவ்வளோ ஃபாரினர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணலான்னு, அந்த கோட்டா இல்லாமல் போச்சு. இன்னொருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு டெக்னிக்கல் ரீசனில் அவருக்கும் வந்து நாட் எலிஜிபிள்னு ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு பேரோட அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க எம்ஓஎம்மில். ஸோ இப்போ இவர் வந்து எக்குத்தப்பாக மாட்டின்ட்டார். இவருக்கு வர வேண்டிய வருமானமும் போச்சு, அது தவிர $20,000 ஃபைன் கட்டணும், அப்புறம் ஒரு 6 வாரம் ஜெயிலில் வேறு இருக்கணும். இதெல்லாம் தேவையே இல்லை. இவர் இது எப்படி இவருக்கு தெரியாமல் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன், இனிமேல் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி மூலம் போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதுவாக இல்லை. ஏன்னா இவருக்கு வந்து ஆல்ரெடி இதே மாதிரி அஃபென்ஸுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்காரு ஏர்லியராக, ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து வாங்கியிருக்காரு இந்த மாதிரி violation of the foreign man power act. So அதுலேயே அவர் வந்து ஏதோ கசமசாயி ஃபைன் தண்டனை வாங்கியிருக்காரு. அதனால் இவருக்கு விஷயம் தெரியாதுன்னு சொல்கிறது வந்து அவ்வளோவா நம்புகிற மாதிரி இல்லை. விஷயம் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நம்ம வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் அவரும் பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து வேகலை எம்ஓஎம் கிட்ட. அதாவது ஃபாரினர்ஸ் எம்ப்ளாய் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. அதாவது ஒருத்தருக்கு நீங்கள் இந்தியாவில் இருக்கிறவருக்கு நீங்கள் வேலை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் அப்ளை நீங்களோ இல்லை உங்களுடைய ஆத்தரைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியோ அப்ளை பண்ணுவாங்க. அதில் வந்து ஐபிஏன்னு ஒன்று வரும், இன் பிரின்சிபல் அப்ரூவல். அது வந்து அது வேலை செய்கிறதுக்கான உரிமை கிடையாது. இது வந்து ஒரு கொள்கை அளவில் அதை வந்து அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இன் பிரின்சிபல் அப்ரூவல் தான். ஸோ இதை வச்சுக்கின்னு அவர் வந்து சிங்கப்பூருக்கு வரலாம்.
ஒரு விசாலாம் அப்ளை பண்ண வேணாம். இதை காமிச்சாலே அங்கே இமிக்ரேஷனில் வந்து சிங்கப்பூருக்கு அனுமதி கொடுத்துருவாங்க நுழையிறதுக்கு. இங்கே வந்த உடனே கூட அவர் இதை காமிச்சாக்க உள்ளார வந்துடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். மெடிக்கல் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, பாண்ட் எடுக்க சொல்லுவாங்க, இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இஷ்யூவன்ஸ்னு பேர், அது வந்து எம்ப்ளாயர் பண்ணி கொடுப்பாரு. எம்ப்ளாயரோ எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்ட்டோ பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இவர் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கலாம். அப்போ தான் லைவ் ஆகும். அதாவது அவருடைய ஸ்டேட்டஸ் வந்து லைவ்னு காட்டும் அதில் MOM வெப்சைட்டில். அப்போ தான் அவருக்கு வந்து சட்டப்படி வேலை செய்கிறதுக்கான உரிமை கிடைக்கிது. அதுக்கு முன்னால் அவர் செய்யக்கூடாது. அது வந்து விதி மீறல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி எக்ஸ்பயர் ஆன உடனே அவர் வேலை செய்யக்கூடாது. ஸோ எம்ப்ளாயர் சொன்னால் கூட அவர் செய்யக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பிரச்சனை. இப்போ இந்த ஸ்டாஃபுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல நமக்கு, ஏன்னா அதை பற்றி செய்தி வரல. எம்ப்ளாயருக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் தான் வந்திருக்கு. இருந்தாலும் ஸ்டாஃபாக வர்றவங்க அவங்களும் வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படியே எம்ப்ளாயர் வந்து இது முடிஞ்சு போச்சு அப்புறம் கூட நீ வேலை செய்யின்னு சொன்னார்னா மறுத்துடணும். ஏன்னா ஸ்டாஃப் வந்து மாட்டினாங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்கள வந்து ஒரு ஜெயில் கொடுப்பாங்க, ஃபைன் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அவங்க பார் பண்ணிவிடுவாங்க, பேன் பண்ணிவிடுவாங்க. சிங்கப்பூருக்கு திருப்பி வேலை செய்ய வர முடியாது அப்படிங்கிற மாதிரி. Sometime 3 years ban, 5 years ban, இல்லை லைஃப் டைம் பேன் கூட உண்டு. அந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. ஸோ அது வந்து அவருக்கு தான் ஆபத்து. ஏன்னா அடுத்த முறை வர்றதுக்கு முயற்சி பண்ணார்னா இது கொஞ்சம் இடிக்கும் அவருக்கு. அதனால் இந்த மாதிரி எந்த விதமான விதி மீறல்களுக்கும் ஒத்துக்கூடாது. தைரியமாக சொல்லிடலாம், இவர் 2 வருஷம் இவர் தான் வேலைக்கு வச்சுருக்காரு, சம்பளம் கொடுத்தாரு. இருந்தாலும் வந்து நீங்கள் தைரியமாக சொல்லலாம், சார் வேணாம், பாஸ் முடிஞ்சு போச்சு, பர்மிட் முடிஞ்சு போச்சு, இன்னுமே வேலை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிடலாம். அந்த தப்பே கிடையாது. அஃப்கோர்ஸ் அவர் சம்பளம் கையில் கொடுப்பேன்பார் அந்த இந்த பீரியடுக்கு, அந்த காலாவதி ஆனதுக்கு அப்புறம் வேலை செய்கிற பீரியடுக்கு. அதையும் வாங்கக்கூடாது நீங்கள், அதையும் வந்து மறுத்துடணும். இது பண்ணால் தான் சேஃபு. அப்படி இல்லைன்னா we are taking risk. ஃப்யூச்சருக்கு வந்து அது பாதிப்பு உண்டாக்கும். அதுக்கப்புறம் எம்ப்ளாயர் சைட்லேருந்து இன்னும் 2 விதிமீறல்கள் இருக்குது. அது பண்ணுறாங்க, தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபாரினரை எம்ப்ளாய் பண்ணணுன்னா கோட்டா சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதாவது லோக்கலாக இத்தனை பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இத்தனை ஃபாரினர்ஸுக்கு நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு லோக்கல் போட்டிங்கன்னா 3 பேர், ஒரு லோக்கல் போட்டிங்கன்னா 5 பேர். அது செக்டாருக்கு ஏற்ற மாதிரி வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார், மெரைனு, அப்புறம் ப்ராசஸ்ஸு, மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி செக்டாருக்கு ஏற்ற மாதிரி அவங்க கோட்டா வச்சுருக்காங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எம்ப்ளாயர்ஸ் வந்து லோக்கலாக ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க, பேரளவுக்கு தான் காமிப்பாங்க. அதாவது ஒரு சிங்கப்பூரியனோ இல்லை ஒரு பிஆரோ வயசானவர் தான் சூஸ் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சிபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். ஏன்னா வயசாக ஆக சிபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் கம்மி ஆகிடும், எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷன். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, 60-65 வயசில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு, இதை பாருங்க ஐயா, நீங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி நான் காட்டுறேன், அதுக்கான சிபிஎஃப்பை நான் கட்டிடுறேன். ஸோ நீங்கள் வந்து லீகலாக பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எம்ப்ளாயி நீங்கள்.
ஆனால் உங்களுக்கு சேலரிலாம் நாங்கள் தரமாட்டோம், நீங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கும் வர வேணாம், வீட்டிலே இருக்கலாம், நீங்கள் வேறு என்ன வேலை செய்கிறீங்களோ செஞ்சுக்கலாம், இது வந்து கூடுதலாக தான் நாங்கள் வந்து சிபிஎஃப் ஒண்டி கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ அவங்களும் பார்ப்பாங்க, சரி ஏதோ ஒரு $150 $200 வருது சிபிஎஃப்க்கு வருது, அது பாட்டில் வரட்டுமே, பேங்க் அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி தானேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துன்றுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து கோஸ்ட் எம்ப்ளாயின்னு பேர், ஃபேண்டம் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சட்டப்படி அலோவ் பண்ணுறதில்ல அவங்க. இது வந்து ஒரு குற்றச்செயல் தான். அந்த மாதிரி பண்ணி மாட்டினாங்கன்னா அவங்களுக்கும் வம்பு. அதே மாதிரி அந்த பேர் லெண்டு பண்ணுறாங்க இல்லையா, நான் வந்து இதில் ஓகே சார் என் பேரை போட்டுங்க, எனக்கு மாதம் மாதம் சிபிஎஃப் போட்டுருங்கன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கும் சில ஆபத்துகள் வரும். ஏன்னா அவங்க நிஜமாக எம்ப்ளாயி இல்லை அவங்க, அதனால் அந்த பிரச்சனை அவங்களுக்கும் வரும். இதை வந்து அவங்க நினைவில் கொள்ளணும். அப்புறம் அடுத்தது தான் நம்ம ஏற்கனவே தெரியும் நமக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபாரினர்ஸுக்கு கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, லோக்கல் பீப்புளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஃபாரினருக்கு வந்து ஹையர் சேலரி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இப்போ வந்து எஸ் பாஸ்னால் 3000க்கு மேலே கொடுக்கணும், 3250 கொடுக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் பாஸாக இருந்தால் 5500 கொடுக்கணும். ஃபைனான்ஷியல் செக்டாரில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் மினிமம் சேலரி இவ்வளோன்னு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, யாருமே வந்து அந்த அளவுக்கு 5000எல்லாம் கொடுக்க போகிறதில்ல யாருமே எம்ப்ளாயர்ஸு. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எம்ப்ளாயியோட பேசிப்பாங்க. பேசிட்டு இதை பார்ப்பா, உனக்கு $1900 கையில் தரேன், அதுதான் ஒன்று நான் கொடுக்குற சம்பளம் உனக்கு, ஆனால் பேப்பரில் வந்து 5900ன்னு போடுவேன், அந்த அளவுக்கு செக்கும் கொடுத்துருவேன், 5900க்கு செக்கு கொடுத்துருவேன், நீ வந்து மிச்சத்தை கேஷாக ட்ரா பண்ணி என் கையில் கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ லீகலாக பொறுத்த வரைக்கும் உன்னோட சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் 5900 தான் நீ எல்லார்கிட்டையும் சொல்லணும். இது வந்து மியூச்சுவல் அரேஞ்ச்மெண்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங். நான் கொடுக்குறது 1900, அது வந்து நானே கையை விட்டு கொடுக்கறது தான் உனக்கு சம்பளம். ஸோ நீ யார் கேட்டாலும் 5900ன்னு சொல்லணும், இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவரும் பார்ப்பார், சரி நமக்கு என்ன வேலைன்னு ஒன்று இருக்குது, $1900னா அதுவே ஒரு பெரிய பணம் தானே, அது ஊர் கணக்குக்கு லட்சத்துக்கு மேலே வரும் அது. அந்த மாதிரி அவர் வந்து ஒத்துன்றுவார். எங்கே போனாலும் அவர் வந்து அதே மெயின்டைன் பண்ணுவார். இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி அந்த பே ஸ்லிப்பெல்லாம் போடுவாங்க. பே ஸ்லிப்ஸில் போட்டு இந்த மாதத்துக்கு இன்னாருக்கு இந்த ஃபின் நம்பருக்கு பேமெண்ட் வந்து 1900 போட்டு இவங்க கையெழுத்து பண்ணுவாங்க, கையெழுத்து போடுவாங்க எம்ப்ளாயர், அந்த ஆள்கிட்டையும் கையெழுத்து வாங்கிடுவாங்க. ஸோ ப்ரூஃப் மாதிரி ஆகிடும் அது. ஸோ நாளைக்கு எம்எம்மில் கேட்டால் கூட இல்லைங்க நாங்கள் 5900 தான் கொடுக்குறோம், அது பாருங்கள் பே ஸ்லிப்பே இருக்குது, அவரும் சைன் பண்ணியிருக்காரு, நீங்கள் அவர்கிட்டே கூட கேட்டுங்கம்மா. அப்புறம் பேங்க் டு பேங்க் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, சேலரி 5900 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுவும் ரெக்கார்ட் இருக்கும். அப்படி ஏதாவது என்கொயரி வந்துச்சுன்னா எம்ப்ளாயர் சொல்லிவிடார் எம்எம் கிட்ட, பாருங்கள் 5900 தான் நாங்கள் டிக்ளேர் பண்ணோம், அந்த அமௌண்ட் தான் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் பாருங்கள் பே ஸ்லிப்ஸ்லேயும் அதுதான் சைன் பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதுக்கு மேலே எம்ஓஎம்மால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அன்லெஸ் ஒன் பார்ட்டி கம்ப்ளைண்ட்ஸ் எம்ஓஎம்மால் எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ ஒன்றும் ப்ரூஃபே கிடையாது. அதனால் போங்கய்யா நீங்கள் என்ன வேணால் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது இது. எப்போவாவது அந்த எம்ப்ளாயிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு வெறுப்பாயிடுறாரு, அந்த மாதிரி ஆகிட்டு என்னடா இது 5900ன்னு காட்டுறாரு, 1900 தான் கொடுக்குறாரு கையில், நம்மளை ஏதோ ஏமாத்துறாரு போல அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவர் வேலையை விட்டுட்டு போயிடலாங்கிற காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணுவார், கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவார். சார் இவ்வளோ நாளாக இதுதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, 5900 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, ஆனால் 1900 தான் நான் வச்சுக்கணும், மிச்சம் 4000 ட்ரா பண்ணி கொடுத்துடணும்பாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்னால் அப்புறம் தான் வந்து பிரச்சனை வரும் எம்ப்ளாயருக்கு. ஸோ அதனால் எதுவுமே வந்து நம்ம ஏதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது பண்ணி ஒன்றும் மாட்டிக்க மாட்டோம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. அதனால் யாராவது வந்து அவரே சொல்லி கொடுத்துருவார், அந்த ஸ்டாஃபே வந்து மாட்டி விட்டுருவார். ஏன்னா அவர் எப்படி ஊருக்கு தான் போகிறாரு, நான் கேன்சல் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருப்பார். அப்போது வந்து சரி மாட்டி விட்டு போயிடுவோமே அப்படிங்கிற அதில் ஒரு சின்ன சந்தோஷம் அவருக்கு. ஸோ இவ்வளோ நாளாக நமக்கு வந்து சம்பளம் கிடச்சி அதை நினச்சி பார்க்க மாட்டார் அவர். அந்த மாதிரி மாட்டி விட்டு போயிடுறதுக்கு விருப்பப்படுவார். ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்க, எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இது வந்து அந்த கம்பெனியோட ரெக்கார்டில் போயிடும், அந்த எம்ப்ளாயரோடைய ரெக்கார்ட்லேயும் பர்சனல் ரெக்கார்டில் போயிடும். இப்போ கன்விக்டட் அண்ட் ஜெயில்டுன்னு போ போ ஆறுதுன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப பெரிய பாதிப்பை உண்டாகும் அவருக்கு. ஃப்யூச்சரில் வந்து எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது கோர்ட் கன்விக்ஷன் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். நீங்கள் லோன் போட்டிங்களோ இல்லை ஏதாவது கிராண்ட் வாங்குறீங்களோ, கவர்மெண்ட் ஸ்கீம் ஏதாவது நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் வந்து கிளியர் ரெக்கார்ட் இருந்தால் தான் கொடுப்பான், இல்லைன்னா கொடுக்க மாட்டான். அதனால் இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த எம்ப்ளாயர்ஸை வந்து தண்டிக்கும். அதாவது முக்கால்வாசி காரணம் பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்காதது தான். சம்பளம் கொடுக்காம இருந்திருப்போம், வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்காம இருக்கு. மோஸ்ட்லி ஃபார் ஃபாரினர்ஸ் தான், லோக்கல்ஸுக்கு பண்ண முடியாது. அவன் பெட்டை எடுத்துருவான் அவன் லோக்கல்ஸுக்கு சம்பளம் கொடுக்காம பண்ணிங்கன்னா. ஃபாரினர்ஸ் வந்து வாயை திறக்க மாட்டாங்க. அதனால் வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்கறல, தரேன்ப்பா தரேன், ஒரு வாரம் பொறுத்துக்கோ, 2 வாரம் பொறுத்துக்கோ, இல்லை அடுத்த மாதம் சேர்த்து தரேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆன கேஸில் வந்து சம்டைம்ஸ் அந்த எம்ப்ளாயீஸ் வந்து எம்ஓஎம் போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி எனக்கு சம்பளமே கொடுக்கலைங்க, அவர் 2 மாதமாக கொடுக்கல அப்படின்னு. அந்த மாதிரி கேஸில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு ஃபைன் பண்ணிவிடுவாங்க, $16,000, $38,000, $45,000 அப்படின்னு. அது எந்த அளவுக்கு ஏமாற்றிருக்காரோ சம்பளம் கொடுக்காம அந்த அளவுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு கேஸ்லேயும் வந்து என்னாச்சுன்னா, இந்த எக்ஸசிவாக வேலை வாங்குவாங்க. குறிப்பாக அந்த செக்யூரிட்டி கம்பெனியில் ஒன்றில், அதாவது 12 ஹவர்ஸுக்கு மேலே வேலை வாங்கியிருக்காரு ஒரு நாளைக்கு. அது வந்து விதிமீறல், சட்ட விதிமீறல், அது பண்ணக்கூடாது. ஸோ அவருக்கும் வந்து ஏதோ ஒரு ஹெவியாக ஒரு பெனல்ட்டி போட்டிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு அதுபடி போனோம்னா எல்லாருக்குமே சேஃபு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைன் கட்ட வேண்டி வரும். 39,000, 45,000 அந்த மாதிரிலாம் கூட ஃபைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து எம்ப்ளாயர் கட்ட வேண்டி வரும். எம்ப்ளாயியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து தட்டி போயிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த மாதிரி செயல்களில் அவங்க ஒத்துழைச்சி ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கும் அது ஆபத்து. இவருக்கு பிரச்சனை இல்லை, ஃபைனை கட்டிட்டு அப்புறம் வேற ஆளை கொண்டு வந்துருவார். ஆனால் அந்த ஃபாரினருக்கு தான் அவரால் திருப்பி சிங்கப்பூருக்கு வர முடியாது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு will play by the rules. That means everybody is safe and happy. அவ்வளோதான். அப்புறம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.